பல பகுதிகளிலும் ஏற்பட்டிருக்கிற சீரற்ற வானிலை காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே நான் தற்பொழுது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே மிக முக்கியமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்திலே போலீசார் இருக்கிறார்கள். எந்தெந்த பகுதியிலே பாதிப்புகள் பதிவாகி இருக்கிறதோ அந்த பகுதியில் இருக்கிற போலீஸ் நிலையங்களோடு தொடர்பு கொண்டு இவர்கள் தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இங்கே கடற்படையினர் இருக்கிறார்கள், விமானப்படையினர் இருக்கிறார்கள், அதே போன்று இராணுவத்தினர் இருக்கிறார்கள். இவர்கள் இங்கே இருந்து தகவல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி மிக முக்கியமானது. எந்தெந்த பகுதியில் எப்படியான பாதிப்புகள் பதிவாகி இருக்கிறது, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விடயங்கள் இந்த இடத்திலே தான் இறுதி செய்யப்படுகிறது. அதே போன்று இந்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து வருகிற அழைப்புகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இங்கே தான் தகவல்கள் சேமிக்கப்படுகின்றன. இங்கே இருந்து சேமிக்கப்படுகிற தகவல்கள் அங்கே வழங்கப்பட்டு இறுதி செய்யப்படுகிறது. அதே போன்று இந்த இடம் மிக முக்கியமானது. இந்த இடத்திலே தான் எந்த பகுதிக்கு எத்தனை படகுகள் அனுப்பி வைக்கப்பட வேண்டி இருக்கிறது, அதே போன்று எத்தனை விமானங்கள் அனுப்பி வைக்கப்பட வேண்டி இருக்கிறது, எந்தெந்த பகுதி அதிக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்கள் இந்த இடத்தில் இறுதி செய்யப்படுகிறது. இப்படியான ஒரு நேரத்திலே தான் நான் இந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த இடத்திலே இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கிறார் 117 கால் சென்டருடைய பொறுப்பதிகாரி. வணக்கம்.
வணக்கம், நான் புஸ்னா.
நாட்டினுடைய பல பகுதிகளிலும் அதிகளவிலே பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. எத்தனை மாவட்டங்கள் இதுவரையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றன?
25 மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளது அம்பாறை மாவட்டம், புத்தளம், பதுல்ல அந்த மாதிரி மாவட்டங்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளது. மிகவும் அவதானமாக இருங்கள். நாம் கொடுக்கும் அனைத்து எச்சரிக்கைகளையும் செவிமடுங்கள். தேவையில்லாமல் எந்த விலங்குகளுக்கும் பயணிக்க வேண்டாம். அநேகமான அனர்த்தங்கள் நடப்பது நாம் பார்க்க போவதாலும், அனர்த்தங்களை பார்க்க போவதாலும், வீடியோஸ் எடுப்பது, ஃபோட்டோஸ் எடுப்பது, அதுகளால் தான் அநேகமான அனர்த்தங்கள் நடப்பது. எனவே நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், மிகவும் அவதானமாயிருங்கள். தயவுசெய்து தேவையில்லாமல் வெளியே செல்லாதீர்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உங்களுக்காக சேவை செய்ய 24 மணி நேரமும் நாம் அனைவரும் அனர்த்த முகாமைத்துவ ஊழியர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அவசர நிலைமைகளின் போதும் எமது 117 என்ற இலக்கத்தை அழைத்து எம்முடன் தொடர்பு கொள்ளுங்கள். 3 மொழிகளிலும் உங்களுடன் கதைப்பதற்கு அவர்கள் 24 மணி நேரமும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ச்சியாக இந்த நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அபாயகரமான நிலை எப்போ முடிவிற்கு வரும்?
அநேகமாக எங்களுக்கு இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின்படி நாளை பிற்பகல் 4 மணி வரைக்கும் இந்த நிலை தொடரக்கூடும். நாளை பிற்பகல் 4 மணி பிறகுதான் எமது வளிமண்டல அறிக்கையின்படி அந்த நிலைமை என்ன என்றதை எங்களுக்கு மக்களுக்கு அறிவிக்க முடியும்.
இந்த இடத்துல மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுகிறது. எந்தெந்த பகுதியில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, உதவிகள் வழங்கப்படுகிறது அப்படின்ற விடயங்கள் இந்த இடத்துல தீர்மானிக்கப்படுகிறது. இந்த மக்கள் நம்பி இந்த இடத்துக்கு முறைப்பாடு செய்தால் அந்த இடத்துக்கு உதவிகள் நிச்சயமாக வழங்கப்படும் இல்லையா?
எம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு நாம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு படகுகள் அனுப்புவதிலிருந்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்வது வரைக்கும் நாம் அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தேவையானது 117 என்ற கோலுக்கு நம்பருக்கு அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையான.